அவ்வளோதான் மக்களே, தெரிஞ்சு போச்சு. விஜய் டிவியே வந்து இப்போ போட்டு உடச்சிட்டாங்க யார் வின்னர்னு சொல்லிட்டு. வேற யார், நம்ம பலூனக்கா தான் வந்து வின்னராக ஆக போகிறாங்க. அது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த சொசைட்டிக்கே வந்து ஒரு பெரிய குட் எக்ஸாம்பிளாக இருக்காங்கல்ல. இவ்வளோ சின்ன வயசில் வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, செம்ம இன்ஸ்பயர் பண்ணுறாங்க சொசைட்டிக்கு வந்து நல்ல நல்ல மெசேஜ்லாம் வந்து அவங்க வீடியோலாம் வந்து போடுறாங்க. இதுக்கு மேலே என்ன தகுதி வேணும் வின்னர் ஆகிறதுக்கு? துஷார் வந்தால் என்ன சொல்லுவான், அவன் வாயிலிருந்து அரோரா வந்து திட்டுவானா இல்லை கண்டுக்காமல் இருப்பானா அப்படிலாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல. அந்த மாதிரிலாம் கிடையாது. அது எப்படி எங்கள் கண்டஸ்டண்ட்டுக்கு நாங்களே வந்து சூனியம் வைப்போம், பாருக்கு மட்டும்தான் நாங்கள் வைப்போம். அரோராலாம் வந்து எங்களுடைய ஒரு ப்ரீமியர் பேக்கேஜ், அவளெல்லாம் வந்து நாங்கள் அழவே வைக்க மாட்டோம்ப்பா. அவள் வந்து என்னதான் வந்து பார்வை கழுவி கழுவி ஊற்றுனாலும் அவள் சொல்லாத வேர்டு இல்லை பார்வை, அந்த அளவுக்கு கேவலமாக வந்து திட்டிருக்கா. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை இதுக்கு மேலே வந்து அசிங்கப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கேவலமாக காரி காரி துப்பியிருக்கா. மூஞ்சிக்கு நேரம் சொன்னால் கூட பரவாயில்ல, இவ வந்து பின்னாடி, அதாவது பாரு பின்னாடி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்கா. அந்த வார்த்தைகள்லாம் நான் வந்து எடுக்க வேண்டாம்னு நினைக்கிற மக்களே. அடைச்சி இவெல்லாம் ஒரு பொண்ணா அந்த மாதிரி கேவலமான வேர்ட்ஸ்லாம் வந்து இவ சொல்லியிருக்கா. பாரு கமருதீன் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பொறாமையில் வைத்தறிச்சல்ல, ஐயோ நானும் வந்து கமருதீனை லவ் பண்ணுறேன், ஆனால் இவ வந்து என்னை ஃப்ரெண்டாக பார்க்குறானேன்னு சொல்லிட்டு பொறாமையில் எவ்வளோ வந்து பண்ணியிருக்கா. வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களெல்லாம் போட்டு தடவி இருக்கா, ரெஸ்ட் ரூம் கூப்பிட்ருக்கா துஷாரை. இப்படியெல்லாம் வந்து பேசி இப்படியெல்லாம் வந்து பண்ணி இந்த ஒரு கேடுகட்டவளுக்கு தான் வந்து இப்போ வின்னர் பட்டம் கொடுக்க போகிறாங்க. தூக்கி கொடு துஷார்கிட்ட கேவலமான ஒரு ஸ்கிரிப்ட் என்ன கொடுத்து நீ இந்த மாதிரி பேசுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஸ்கிரிப்டை வந்து அப்படியே ஒப்பிக்கிறான் பாரு. நான் வந்து போனதுக்கு நீ காரணம் கிடையாது, நீ வந்து அவ்வளோ அழகாக விளையாடி சூப்பராக விளையாடி இவ்வளோ வரைக்கும் வந்திருக்க, நான் போனதுக்கு நீ ரீசனே கிடையாதுன்னு சொல்லிட்டு துஷார் வந்து சொல்கிறாங்க. போதுமே, மகாராணிக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க. துஷார் வரும்போது இவங்க எல்லாரும் வந்து அப்படியே வந்து கோரஸில் பாடுறாங்க. எங்க விளக்கு பிடிச்சி நிற்க வேண்டியது தானே, வெக்கமா இல்லை இந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு. இதெல்லாம் வந்து ஒரு சீனுன்னு சொல்லிட்டு எங்களை வந்து அப்படியே அந்த மெலோடிக் மியூசிக் போட்டு எங்களை வந்து காமிக்கிறாங்களா. அரோரா துஷார் லவ் வந்து எப்படி இருக்கு, ரொம்ப பவித்திரமானது புனிதமானதுன்னு சொல்லிட்டு அரோராவுக்கு வந்து அப்படியே தடவி கொடுக்குறாங்க. ஏன் பிக் பாஸ் எனக்கு தெரியாம தான் கேட்குறேன், அப்படி இந்த தொண்ணூத்தொம்பது நாளில் அவள் என்ன பண்ணி கிழிச்சிட்டான்னு சொல்லிட்டு இவளை வந்து தாங்கு தாங்கு தாங்குறீங்க. அப்போ உங்களுக்கு உண்மையாக வந்து கண்டென்ட் கொடுக்குறவங்கள தேவையில்லை. இந்த மாதிரி பொய் சொல்லி கேவலமாக வந்து விளையாடினாதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வின்னர்லாம் ஆக்குவீங்க. அடுத்த சீசன்ல இருந்து ஒரு பத்து இருபது அரோரா வந்து செலக்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி அரோரா மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள செலக்ட் பண்ணின்னு கூட்டின்னு வாங்க, அவங்கள வச்சு நீங்கள் ஷோ பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சொசைட்டிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கருத்து ஒன்று கொடுக்குறீங்கல்ல, ஏன்னா இதுதான் வந்து இப்படி தான்டா இருக்கணும் பொண்ணுண்டான்னு சொல்லிட்டு. சூப்பர்.